எபிசோட் 18. சஞ்சனாவை பார்க்க ஆண் போல் இருப்பதாக கூறி ரக்ஷித் கிண்டலடித்துக் கொண்டே இருக்க, அவனுக்கு எப்படி இருந்தால் பிடிக்கும் என்று தெரிந்து அதன்படியே நடந்து கொள்ள நினைத்தாள் சஞ்சனா. ரக்ஷித்திற்கு யாஷிகாவின் மேல் வாடகை தாய் என்பதையும் தாண்டி ஒரு ஈர்ப்பு இருப்பதை அவள் அந்த வீட்டிற்கு வந்த நாளிலிருந்து கவனித்துக் கொண்டிருக்க, தானும் யாஷிகாவை போல் மாறினால் தன்மேலும் அவனுக்கு ஈர்ப்பு வர வாய்ப்பு இருக்கிறது என்று எண்ணி அடுத்த நாளிலிருந்து புடவை, சுடிதார் போன்ற உடைகளை தேர்வு செய்து அணிந்து கொண்டாள் அவள். அதிலும் காதுக்கு கம்மல் ஜிமிக்கி, நெற்றியில் கண்ணுக்கு தெரியும் அளவிற்கு ஒரு சிறிய பொட்டு, கைகளில் வளையல், காலுக்கு கொலுசு, இருந்த கொஞ்ச முடியையும் பின்பக்கமாக எடுத்து ஒரு கிளிப் போட்டு அதில் சிறிதாய பூ வைப்பது என்று தன்னை மொத்தமாக அவனுக்காக மாற்றிக்கொண்டாள் சஞ்சனா. அரவிந்த் அவனது ஆபீஸை ஆரம்பித்திருக்க அதில் தனது ப்ராஜெக்ட் ஒர்க்குகளை எல்லாம் முடித்தவள் இப்பொழுது தனது தேர்வை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருந்தாள் யாஷிகா. தற்பொழுது 5 மாதத்தில் சற்றே மேடிட்ட வயிற்றுடன் அவள் இருக்க செக்கப்பிற்காக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான் ரக்ஷித். அவர்கள் இருவரும் எங்கு சென்றாலும் தனியாக அனுப்பாமல் இலவச இணைப்பாக சென்று வருவாள் சஞ்சனா. யாஷிகாவிடம் அவள் நன்முறையில் பழகுவதால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் இருவரும் எங்கு சென்றாலும் சஞ்சனாவையும் அழைத்து செல்கின்றனர் இருவரும். இன்று 5ஆம் மாத செக்கப்பிற்காக மருத்துவமனைக்கு அவளை அழைத்து செல்ல கர்ப்பிணி பெண்ணுக்கு செய்ய வேண்டிய அனைத்து பரிசோதனைகளையும் செய்துவிட்டு இறுதியாக ஸ்கேன் எடுக்கும் அறைக்கு அழைத்து சென்றார் கமலா. சஞ்சனாவும் அந்த அறைக்குள் நுழைய, பேஷண்டோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் உள்ள அலோவ் பண்ணுவோம் என்று மருத்துவர் திட்டவட்டமாக கூறிவிட அந்த அறைக்கு வெளியிலேயே அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தாள் சஞ்சனா. உள்ளே சென்ற யாஷிகா அங்கிருந்த பெட்டில் படுத்ததும் அவள் அணிந்திருந்த லெக்கிங்ஸை சற்று தளர்த்தி வயிற்றில் ஜெல் தடவி ஸ்கேன் எடுப்பதற்கான கருவியை யாஷிகாவின் வயிற்றில் வைக்க அப்பொழுது ரக்ஷித்திற்கு அவனது பிஏவிடமிருந்து கால் வந்தது. எப்பொழுதும் சாதாரண விஷயம் என்றால் மெசேஜை தட்டி விடுபவன் எமர்ஜென்சி என்றால் மட்டுமே போன் செய்வான். எனவே டாக்டர் 2 minutes என்று கூறிவிட்டு அந்த அறையிலிருந்து ரக்ஷித் வெளியேற, அவர் வர வரைக்கும் ஸ்கேன் பண்ணி குழந்தை எப்படி இருக்குன்னு எனக்கு காட்டுங்களேன், நான் பாத்துக்கிறேன் என்று அந்த மருத்துவரிடம் கெஞ்சினாள் யாஷிகா. அது ரக்ஷித்தின் மருத்துவமனை என்பதால் யாஷிகா கேட்கும் பொழுது மறுக்க முடியாமல் அவரும் ஸ்கேன் செய்து மானிட்டரில் குழந்தையை காட்ட வாயடைத்து போனார்கள் இருவரும். அவசரமாக தனது லெக்கிங்ஸை சரி செய்து கொண்டு எழுந்தவள், ப்ளீஸ் டாக்டர், அவர்கிட்ட இந்த உண்மையை சொல்ல வேண்டாம், எனக்காக ப்ளீஸ். குழந்தை பிறந்த உடனே குழந்தைங்கள அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த வீட்டை விட்டு நான் போயிடுவேன். இதுதான் எங்களோட அக்ரிமெண்ட். அதுக்கப்புறம் நான் உயிரோட வாழணும்னா நீங்க இந்த உண்மையை அவர்கிட்ட சொல்லாம இருக்கணும் ப்ளீஸ் என்று கமலாவிடம் கெஞ்ச ஆரம்பித்திருந்தாள் யாஷிகா. என்னம்மா விளையாடுறியா? ஏதோ நீ அவர் கட்டின பொண்டாட்டியா இருந்தா கூட பரவாயில்ல, உனக்காக இந்த உதவியை நான் செய்யலாம். அவர் இந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர், அவர்கிட்டயே என்ன பொய் சொல்ல சொல்றியா? ரக்ஷித்த சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படிமா நான் இப்படி ஒரு துரோகத்தை பண்ண முடியும்? இதனால என் வேலைக்கும் ரக்ஷித் என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும் பாதிப்பு வரும் என்று அவர் கோபமாக கூற, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க டாக்டர், ப்ளீஸ் என்று அந்த மருத்துவரின் காலிலேயே விழுந்து விட்டாள் யாஷிகா. என்ன பொண்ணுமா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, முதல்ல எழுந்துரு என்று அவர் அதட்ட, இல்ல டாக்டர், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எழுந்துப்பேன், இல்லனா கண்டிப்பா நான் செத்தே போயிடுவேன், அந்த பாவம் உங்களுக்கு தான் வந்து சேரும் என்று அவசரமாக டாக்டர் கமலாவிற்கு மிரட்டல் விடுத்தாள் யாஷிகா. வேறு வழி இல்லாமல், சரி சரி எழுந்துரு, நீ இவ்ளோ கெஞ்சி கேட்கறதுனால இதுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனா இந்த விஷயம் எப்பவுமே ரக்ஷித் சாருக்கு தெரியாம பாத்துக்கணும், இதனால எனக்கு தான் பாதிப்பு அதிகம், புரிஞ்சுதா என்று கேட்டுக்கொண்ட கமலா, ஃபர்ஸ்ட் கண்ணை தொடமா நீ, அழுதது நல்லா தெரியுது என்று கூற பின் அவசர அவசரமாக கண்களை துடைத்துக் கொண்டு மீண்டும் அந்த பெட்டில் படுத்துக்கொண்டாள் யாஷிகா. அப்பொழுது ரக்ஷித் உள்ளே வர, சார் ஸ்கேன் பார்த்துடலாமா என்று கேட்டார் கமலா. இன்னும் நீங்க ஸ்கேன் எடுக்கலையா ஆண்டி? எனக்கு அவசரமா ஒரு மீட்டிங் இருக்கு, நான் உடனே ஆஃபீஸ் போகணும் என்று அவரை அவசரப்படுத்தினான் ரக்ஷித். ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணியாச்சுப்பா, நீ ஒரு தடவை குழந்தைய பார்க்கணும்னு விருப்பப்பட்டா பார்க்கலாம், இல்லனா ஜஸ்ட் ரிப்போர்ட் மட்டும் தான் எடுக்கணும் என்றார் கமலா. எனக்கு 5 மினிட்ஸ் தான் டைம் இருக்கு ஆண்டி, சீக்கிரம் என்று அவன் கூற ரிப்போர்ட்டை எடுத்துக்கொண்டு மீண்டும் அறைக்கு வந்தவர், உங்களுக்கு ட்வின்ஸ் ரக்ஷித் என்றார் அவனிடம். என்னது ட்வின்ஸா? அவன் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. என்ன குழந்தைங்களன்னு தெரிஞ்சுக்கலாமா ஆண்டி என்று அவன் ஆசையாக கேட்க, சாரி ரக்ஷித், என்னதான் நீ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓனரா இருந்தாலும் குழந்தையோட ஜெண்டர் என்னன்னு கண்டிப்பா என்னால சொல்ல முடியாது, அது அஃபென்ஸ், என்ன மன்னிச்சிடு என்றார் அவர். It's okay aunty, நீங்க உங்க தொழிலுக்கு உண்மையா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் என்று அவரிடம் நன்றியை கூறிவிட்டு யாஷிகாவையும் சஞ்சனாவையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான் ரக்ஷித். நான் என் தொழிலுக்கு உண்மையா இருக்கேனா என்ற கேள்வியை தனக்குள்ளே கேட்டுக்கொண்டார் கமலா. பெரிய உண்மையையே ரக்ஷித்திடமிருந்து மறைக்கிறோம் என்ற ஒரு குற்ற உணர்ச்சி இருந்தாலும் ஒரு பெண்ணின் உயிரை காப்பாற்றுவதற்காக இதை செய்வது தவறில்லை என்று தோன்றியது அவருக்கு. இரட்டை குழந்தை என்பது சந்தோஷமாக இருந்தாலும் இப்பொழுது அவன் உடனடியாக ஆபீஸ் செல்ல வேண்டும் என்பதால் யாஷிகாவை வீட்டில் விட்டவன், ஈவினிங் ரெடியாயிரு யாஷிகா, நான் வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ஹோட்டலுக்கு போகலாம், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அதனால நீ நோ சொல்லவே கூடாது என்று கூறிவிட்டு சஞ்சனாவை அழைத்துக் கொண்டு ஆபீஸிற்கு கிளம்பினான் ரக்ஷத். யாஷிகாவை பார்த்ததும், யாஷிகா கண்ணு, அப்படி என்ன சந்தோஷமான விஷயம்? ரக்ஷித் தம்பி ரொம்ப சந்தோஷமா இருக்கே, ஹோட்டலுக்கெல்லாம் போலாம்னு சொல்லுது என்று கேட்டார் மீனாட்சி. ஆமா மீனாமா, ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நான் ஒரு குழந்தைக்கு இல்ல, 2 குழந்தைக்கு அம்மாவாக போறேன் என்று சந்தோஷமாக கூறினாள் யாஷிகா.
நீ சொல்றது உண்மையாமா? கேக்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா என்று அவளை அணைத்துக் கொண்டு தனது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார் மீனாட்சி. ஆனா இதுக்கு மேலதாமா நீ உடம்ப ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும். இத்தனை நாளா உனக்கும் ஒரு குழந்தைக்காக மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்த, இனி இன்னொரு குழந்தைக்கும் சேர்த்து சாப்பிடணும். நான் கொடுக்கற எதையும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்காம நல்ல புள்ளையா சாப்பிடணும், புரியுதா என்றார் மீனாட்சி. சரி மீனாமா, நீங்க சொல்லி என்னைக்காவது நான் கேட்காம இருந்திருக்கேனா? நிச்சயமா சாப்பிடுறேன் என்றாள் யாஷிகா. சோர்வாக இருந்ததால் அறைக்கு சென்றவள் நிம்மதியாக தூங்கி எழுந்து மணியை பார்க்க அது இரவு 7 ஆகி இருந்தது. அச்சச்சோ, அவர் வேற இன்னைக்கு ஹோட்டலுக்கு போலாம்னு சொன்னாரே. அப்பொழுதுதான் அவளுக்கு ரக்ஷித் சொன்னதே ஞாபகம் வந்தது. பின் அவசர அவசரமாக குளித்து தயாராகினாள் யாஷிகா. இங்கு வந்ததிலிருந்தே முதல் முறையாக ஹாஸ்பிட்டல் தவிர்த்து வேறு ஒரு இடத்திற்கு ரக்ஷித்துடன் அவள் வெளியே செல்வது இன்றுதான். அதுவும் தவிர்க்க முடியாத காரணத்தினால். எப்படியும் ரக்ஷித் ஒரு நல்ல பெரிய ஹோட்டலுக்கு தான் கூட்டி செல்வான் என்று அறிந்த யாஷிகா அதற்கு ஏற்றாற்போல் தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்க ரக்ஷித்தும் சஞ்சனாவும் வீட்டிற்கு வந்தனர். பின் அவர்களும் தயாராகி கிளம்ப, மீனாமா, நாங்க 3 பேருமே ஹோட்டல் போறோம். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க சமைச்சு சாப்பிடுங்க, வயித்த காய போடாதீங்க என்று மீனாட்சியிடம் கூறிவிட்டு அவர்களுடன் கிளம்பினாள் யாஷிகா. சஞ்சனா அந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்து காரில் முன் இருக்கையை எப்பொழுதும் யாஷிகாவிற்கு அவள் விட்டுக் கொடுத்ததே இல்லை. அதை யாஷிகாவும் பெரிதாக கண்டுகொள்வதும் இல்லை. வீட்டிலிருந்து கிளம்பியவன் அவனது ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்று காரை நிறுத்த, இது யாரோட ஹோட்டல் சித் என்றாள் யாஷிகா. இது நம்ம ஹோட்டல் தான் யாஷிகா என்று அவன் கூறிய பிறகுதான் அவளுக்கும் நிம்மதியாக இருந்தது. எப்படியும் தன் அண்ணனோ அல்லது தனக்கு சம்பந்தமான வேறு யாரும் நிச்சயம் இங்கு வர மாட்டார்கள் என்று. எப்பொழுதும் ரக்ஷித்திடம் யாஷிகாவை மாட்டிவிடலாம் என்று காத்திருந்த சஞ்சனாவுக்கு இன்று அது உகந்த நாளாக அமைந்தது. அது ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் என்பதால் ஏற்கனவே தனது அண்ணனுடன் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் பழகியவள் சரியாக அந்த ஹோட்டலிற்கான மேனர்ஸுகளை ஃபாலோ செய்தாள். அது ஒரு பஃபே ஹோட்டலாக இருந்தாலும் அந்த ஹோட்டலின் முதலாளி ரக்ஷித் என்பதால் அவர்களுக்காக பிரத்யேகமான ஒரு தனி அறையில் அமர்விக்கப்பட்டனர் மூவரும். அந்த குஷனில் நன்றாக சாய்ந்து அமர்ந்து கால் மேல் கால் போட்டபடி அமர்ந்திருந்தாள் யாஷிகா. அவர்களுக்கான உணவு வந்ததும் ஃபோர்க்கை இடது கையிலும் ஸ்பூனை வலது கையிலும் எடுத்து அவள் உண்ண ஆரம்பிக்க அதை பார்த்த சஞ்சனா, ரக்ஷித், நீ என்னவோ யாஷிகாவை ஒரு வீட்ல வேலைக்காரியா வேலை பார்த்ததா சொன்ன, ஆனா அவளை பார்த்தா அந்த வீட்டுக்கே எஜமானி மாதிரி தெரியுறா, கொஞ்சம் அவளை பாரு என்று சஞ்சனா கூற அப்பொழுதுதான் ரக்ஷித்தும் யாஷிகாவை பார்த்தான். கால் மேல் கால் போட்டு அவள் அமர்ந்திருந்த தோரணையும் ஸ்பூனையும் ஃபோர்க்கையும் சரியாக அவள் கையாளும் முறையும் அங்கு உணவு பரிமாற வருபவரிடம் நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசும் விதமும் அவளை பார்த்தால் வேலைக்காரி போல் இல்லாமல் ஒரு பெரிய குடும்பத்தின் பெண்ணாகவே தோன்றியது ரக்ஷித்திற்கும். பிறகு அவனும் யாஷிகாவை கண்காணிக்க, இப்பொழுது உணவு போதும், சிறிது நேரம் கழித்து எடுத்து வர வேண்டும் என்ற இடத்தில் பிளேட்டில் ஸ்பூனையும் ஃபோர்க்கையும் முக்கோண வடிவத்தில் வைத்தும், வேறு ஒரு பிளேட்டில் உணவு வேண்டும் எனும் பொழுது அதே பிளேட்டில் ஸ்பூனையும் ஃபோர்க்கையும் பிளஸ் வடிவில் வைத்தும், இறுதியாக சாப்பிட்டு முடிக்கும் பொழுது முடித்துவிட்டேன், இதுக்கு மேல் வேண்டாம் என்பதை குறிக்கும் விதமாக பிளேட்டின் நடுவில் இடது பக்கத்தில் ஃபோர்க்கையும் வலது பக்கத்தில் ஸ்பூனையும் வைத்து அழகாக அவள் முடித்திருக்க முதன்முறையாக ரக்ஷத்திற்கு யாஷிகாவின் மேல் சந்தேகம் வந்தது. இதுவரை அவள் பெயர், படித்துக் கொண்டிருக்கும் கல்லூரியை தவிர வேறு எதுவும் தெரியாதவன் முதன்முறையாக, நீ எந்த ஊரு, உன் அப்பா அம்மா பேர் என்ன, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்ற கேள்விகளை அவளிடம் கேட்டான் ரக்ஷத்.